Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பொதுத்தமிழிலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் 100 கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமலிங்க அடிகளின் சிறப்பு பெயர் யாது? திருவருட்பிரகாச வள்ளலார், புரட்சி துறவி. ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் எது? கடலூர் மாவட்டம் மருதூர். இவருடைய நூல்கள் யாது? ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், வடிவுடை மாணிக்க மாலை, எழுத்தறியும் பெருமான் மாலை. கந்தக்கோட்டத்து இறைவன் மீது இவர் பாடிய பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வடிவுடை மாணிக்க மாலை. இவர் திருவெற்றியூர் சிவபெருமான் மீது போற்றி பாடிய நூல் எது? எழுத்தறியும் பெருமான் மாலை. ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் யாது? தொண்டமண்டல சதகம், ஒளிவில் ஒழுக்கம், சின்மய தீபிகை. யாருடைய பாடல்கள் இறைவன் அருள் பெற்ற பாடல்கள் என கூறப்படுகிறது? ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய மனம் கொண்டவர் ராமலிங்க அடிகளார். கடவுளை கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான் என்றும் உயிரில் கலந்தான், கருணை கலந்து என்றும் பாடியவர் யார்? ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் பாடல்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன? திருவருட்பா. ராமலிங்க அடிகளார் ஆசிரியர் பெயர் யாது? காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார். யார் வேண்டுகோளுக்கிணங்க மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை இவர் எழுதினார்? காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? மனுநீதி சோழன் வரலாறு. ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு மத நல்லிணக்கம்கான சமரச நல்லிணக்க சங்கத்தை ஏற்படுத்தினார்? 1865ஆம் ஆண்டு 42 வயதில். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு பசிப்பினி போக்க தர்மசாலையை நிறுவினார்? 1867ஆம் ஆண்டு 44ஆம் வயதில். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு அறிவு நெறி வழங்க சத்தியான சபையை நிறுவினார்? 1872ஆம் ஆண்டு 49வது வயதில். ராமலிங்க அடிகளாரின் தாரக மந்திரம் எது? அருட்பெரும் சோதி தனிப்பெருங்கணை. ராமலிங்க அடிகளின் கோட்பாடு எது? ஆன்மநேய ஒருமைப்பாடு. ராமலிங்க அடிகளாரின் கொள்கை யாது? ஜீவகாருண்யம் அதுவே பெரும்ப வீட்டின் திறவுகோல். ராமலிங்க அடிகளார் அடியாரை புது நெறி கண்ட புலவர் என்று பாராட்டியவர் யார்? பாரதியார். திருவருட்பாவை மருட்பா என்று கூறியவர் யார்? ஆறுமுக நாவலர். திருவருட்பா நூல் அமைப்பு யாது? 6 திருமுறைகள், 5818 பாடல்கள். ராமலிங்க அடிகளின் பிறப்பு 1823ஆம் ஆண்டு முதல் இறப்பு 1874ஆம் ஆண்டு வரை. நாலடியார் பாடல்கள் யாருடைய பாடல்களின் தொகுப்பாகும்? சமண முனிவர்கள். நாலடியாரின் வேத பெயர்கள் யாது? சாம வேதம், வேளாண் வேதம் மற்றும் நாலடி 400. நாலடியாருக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? பதுமனார்.
நாலடியார் நூல் அமைப்பு யாது? அறத்துப்பால் 13, பொருட்பால் 24, காமத்துப்பால் 3, மொத்தம் 40. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நாலடியார். திருக்குறள் சிறப்பு பெயர் யாது? அடையெடுத்த கருவியாகு பெயர். திருக்குறள் நூல் அமைப்பு: அறம் 4, இயல் 38, பொருள் 3, இயல் ப்ளஸ் 70 அதிகாரம், இயல் 2 ப்ளஸ் இயல் 25 அதிகாரம், மொத்தம் 9 இயல், 133 அதிகாரம், 1330 குறள்கள். திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யார்? பரிமேலழகர் உரை. எப்பாவலரும் இப் ஏபவை வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று கூறியவர் யார்? கல்லாடர். ஓதற்கு எளியதாய் உணர்வதற்கு அரியதாய் வேதப் பொருளாகி மிக விளங்கி என்று கூறியவர் யார்? செங்கண்ணனார். நூலை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டா, மன்னுதமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் என்று கூறியவர் யார்? நத்தத்தனார். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 107 மொழிகளில். மொழிபெயர்த்தவர்கள் யார் யார்? லத்தீன் வீரமாமுனிவர், ஜெர்மன் டாக்டர் கிரால், ஆங்கிலம் ஜியு போப், பிரெஞ்சு ஏரியல், சிங்களம் மிசாகாமி அம்மையார், மலையாளம் திவான் பகதூர் கோவிந்த பிள்ளை. திருவள்ளுவர் ஆண்டை கூறியவர் யார்? மறைமலை அடிகள். வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். ஞானப்பிரகாசம் முதன் முதலில் திருக்குறளை பதிப்பித்த ஆண்டு என்ன? 1812ஆம் ஆண்டு. ஞானப்பிரகாசம் திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்ட இடம் எது? தஞ்சை. அடுத்த பிறவியில் தமிழனாக பிறந்து தமிழ் மொழியில் திருக்குறளை கற்க வேண்டும் என்று கூறியவர் யார்? காந்தி. ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள் எது? 1 கீழ்த்திசை நூலகம் சென்னை, 2 அரசு ஆவண காப்பகம் சென்னை, 3 உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, 4 சரஸ்வதி மகால் தஞ்சாவூர். உவேசாவின் இயற்பெயர் யாது? வேங்கடரத்தினம். உவேசாவின் ஆசிரியர் பெயர் என்ன? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வேங்கடரத்தினம் என்ற பெயரை சாமிநாதன் என்று மாற்றியவர் யார்? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசாவை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? G U. Pope, Julian Vinson. உவேசாவிற்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு என்ன? 2006ஆம் ஆண்டு. உவேசா பதிப்பித்த நூல்கள் எத்தனை? மொத்தம் 87 நூல்கள். அதில் வெண்பா நூல்கள் 13, உலா 9, அந்தாதி 3, இதர பிரபந்தங்கள் 4, கோவை 6, புராணங்கள் 12. 99 மலர்கள் கொண்ட நூல்கள் எது? குறிஞ்சிப்பாட்டு. உவேசா அவர்கள் ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்த இடம் எது? கொடுமுடி, ஈரோடு மாவட்டம். உவேசா நூல் நிலையம் 1942இல் எங்கு தொடங்கப்பட்டது? சென்னை பேசன்ட் நகர். உவேசா நினைவு இல்லம் உள்ள மாவட்டம் எது?
திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம் ஊர். கடைசி வரை நம்பிக்கை என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? Ten Little Fingers. Ten Little Fingers என்ற நூல் எழுதியவர் யார்? அரவிந்த் குப்தா. காகிதத்தில் உருவம் செய்யும் முறையை ஜப்பானியர் எவ்வாறு அழைத்தனர்? ஓரிகாமி. சடகோவுக்கு புற்றுநோய் வந்த வயது எது? 11வது வயது, 1955ஆம் ஆண்டு. ஜப்பானியர் வழங்கும் பறவை இனம் எது? கொக்கு. சடகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை யாது? 644. சடகோ தோழிகள் செய்த கொக்குகளின் எண்ணிக்கை எது? 356. சடகோவின் தோழி பெயர் என்ன? சிசுகோ. சடகோ இறந்த ஆண்டு எது? 1955 அக்டோபர் 25. சடகோவின் நினைவாலயத்தில் எழுதப்பட்ட வாசகம் என்ன? உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல். சடகோ வாழ்ந்த நகரம் எது? ஹிரோஷிமா, ஜப்பான். பறவைகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறது? 5 வகை. 1 தேன், 2 பழம், 3 பூச்சி, 4 வேட்டையாடி, 5 இறந்த உடல். 65. நிலம் ப்ளஸ் அதிக உப்புத்தன்மை உள்ள நீர் ப்ளஸ் கடும் வெப்பம் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் தன்மை கொண்ட பறவை யாது? பூநாரை. சமவெளி மரங்களில் வாழும் பறவைகள் சில: மஞ்சள் சிட்டு, செங்காகம், பனங்காடை. நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் எது? கொக்கு, தாழைக்கோழி, பவளக்காலி, நாரை, ஊசிவால் வாத்து. மலைகளில் வாழும் பறவைகள் எவை? இருவாச்சி, மீன் சிட்டு, பூமணாந்தை, செந்தலை பூங்குருவி. பருவநிலை மாற்றத்திற்கான பறவைகள் இடம்பெறுவது வலசை போதல். நம் நாட்டில் உள்ள பறவைகளின் வகை எத்தனை? 2400. தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயங்கள் எத்தனை? 13. உலகில் பாம்புகளின் எண்ணிக்கை யாது? 2750. இந்தியாவில் உள்ள பாம்புகளின் எண்ணிக்கை யாது? 244. எத்தனை வகையான பாம்புகளுக்கு மட்டும் நச்சுத்தன்மை உண்டு? 52 வகையான பாம்புகளுக்கு. உலகில் நீளமான பாம்பு எது? ராஜநாகம். இந்திய ராஜநாகம் எத்தனை அடி கொண்டது? 15 அடி. நல்ல பாம்பின் நச்சு எதற்கு பயன்படுகிறது? கோப்ரசின் என்னும் வலிநீக்கி மருந்தாக. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு என்ன? 1972. பாம்பின் விஷ வகைகளை கூறு. 4 வகை. காளி, காளாத்திரி, நீலி, நீலிகண்டி. கூடு கட்டி வாழும் ஒரே பாம்பு வகை எது? ராஜநாகம். தாளில் எழுதாமல் பிறர் பாடுவதை கேட்டு பாடுவது எது? நாட்டுப்புற பாடல். எழுதாத பாடாத வாய் வழியாக பரவுகிற கதைகள் எவை? வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் யாது? 7 வகை. 1 தாலாட்டு, 2 விளையாட்டு, 3 சடங்கு, 4 கொண்டாட பாடல், 5 ஒப்பாரி, 6 வழிபாட்டு, 7 தொழிற்பாடல்கள்.
போதிகான் புகழ்சார் உணர்வு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். துண்டு என்ற சிறப்பு பெயரை பெற்ற நூல் எது? நான்மணிக்கடிகை. கடிகைனா துண்டு என்ற பொருளும் உண்டு. வீரச்சிறுவன் என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள். அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜானகி மணாளன். விவேகானந்தர் பிறந்த ஊர் எது? கல்கத்தா. விவேகானந்தரின் இயற்பெயர் யாது? நரேந்திர தத். விவேகானந்தரின் செல்ல பெயர் எது? பீலை. விவேகானந்தர் குதிரையை அடக்கிய வயது யாது? 14 வயது. இளைஞர் தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன? ஜனவரி 12 விவேகானந்தர் பிறந்த தினம் 12/1/1863 ஆண்டு. விவேகானந்தரின் குரு யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். விவேகானந்தர் எந்த வயதில் சிகாகோ சர்வமத மகாசபையில் இந்தியா சார்பாக கலந்து சிறப்புரையாற்றினார்? 30வது வயதில் 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி. ராமகிருஷ்ணா மடத்தை விவேகானந்தர் பேலூர் கிராமத்தில் தொடங்கிய ஆண்டு என்ன? 1898ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி. பேலூர் கிராம உள்ள மாவட்டம் எது? கல்கத்தா. நாலடியார்க்கு இணையாக எந்த நூல் அழைக்கப்படுகிறது? பழமொழி 400. நேரு தன் மகளுக்கு கடிதம் எழுதிய ஆண்டுகள் யாது? 1922 முதல் 1964ஆம் ஆண்டு வரை. மொத்தம் 42 ஆண்டுகள். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது? மேற்கு வங்காளம், சாந்தி நிகேதன்.